இந்த பொடி மட்டும் இருந்தால் போதுங்க, பல வருட உப்பு கரைகளை நீங்கள் நிமிஷத்தில் போக்கிடலாம். இனி நீங்கள் கை வலிக்க தேய்க்கணுன்ற அவசியம் இருக்காதுங்க. என்னோடய வீடியோவை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பொடி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் கடலை தோல் இருக்கு இல்லையா, ஸோ அதை நான் வந்து சேர்த்துருக்குறேங்க. இதை வந்து நல்லா பொடி பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதுவுமே நமக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ இது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சொல்லக்கூடிய அந்த ஒரு பொருளை மட்டும் கூட பயன்படுத்தி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். அதுதாங்க இதுக்கு வந்து முக்கியமான பொருளே. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா செம்மண் தாங்க நான் வந்து எடுத்துருக்கிறேன். இது வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேங்க. ஸோ உங்ககிட்ட செம்மண் இல்லை அப்படின்னாக்கா நம்ம மண் விளக்கெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அதை கூட நீங்கள் வந்து உங்களோட கிரேட்டரில் போட்டு துருவுனீங்க அப்படின்னாக்கா நல்லா இந்த மாதிரி பொடியாக வந்து கிடைக்குங்க. ஸோ இதை கூட பயன்படுத்திக்கலாம். இது வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உப்பு கரைகள் எல்லாத்தையுமே போக்குறதுக்கு இந்த செம்மண் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ நம்ம கெமிக்கல்லாம் வாங்கி யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கிறத வச்சு கூட நம்ம வந்து பாத்ரூம் வந்து க்ளீன் பண்ணோம், நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்குங்க. ஸோ இப்போ நல்லா அதை கிரைண்ட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு பொடியாக நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 1ங்க, நான் இப்போ வந்து இந்த சிங்கை தான் க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். என்னோடய சிங்கில் பாருங்கள் எவ்வளோ உப்பு கரைகள் படிஞ்சு போய் இருக்குது. மெயினாக பார்த்திங்கன்னா அதோட அவுட்லெட் பகுதியிலையும் அந்த டேப்புக்கு அடியிலையும் தான் பயங்கர உப்பு கரைகள் வந்து படிஞ்சு போய் இருக்குது. ஸோ இதை தான் உங்களுக்கு க்ளீன் பண்ண போகிறேன். இதை வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கூடிய அந்த பொடி இருக்கு இல்லையா, அதை வந்து நான் தூவி விட்டுக்கிறேன். தூவிட்டு ஒரு ஸ்க்ரப்பரை வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடுறேங்க. இதில் நான் வேறு எந்த விதமான கெமிக்கல்ஸுமே நான் வந்து பயன்படுத்தவே இல்லை. இதை வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விட்டிங்க அப்படின்னாவே போதுங்க. நம்ம சேர்த்துருக்கூடிய அந்த செம்மண் இருக்கு இல்லையா, அது வந்து நல்ல ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ அந்த உப்பு கரைகள் படிஞ்சிருக்கிற இடத்துல இருக்கிறதான உப்பு கரைகளை சூப்பராக ரிமூவ் பண்ணால் அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நீங்கள் வெயிட் பண்ணணுன்ற அவசியம்லாம் இல்லைங்க. நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டு உடனே கூட நீங்கள் வந்து வாஷ் பண்ணிடலாம். நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு இமீடியட்டாகவே நான் க்ளீன் பண்ணி காட்டுறேங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வீக்லி ஒன்ஸ்ன்ற மாதிரி நீங்கள் ரெகுலராக உங்களோட சிங்க், உங்களோட பாத்ரூம் எல்லாத்தையும் நீங்கள் க்ளீன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே போதும். அதில் இருக்கக்கூடிய உப்பு கரைகள் எல்லாமே வந்து சூப்பராக ரிமூவ் ஆகிடுங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப உப்பு கரைகள் படிஞ்சு போய் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே வர வர அதில் இருக்கக்கூடிய உப்பு கரைகள் எல்லாமே சூப்பராக ரிமூவ் ஆகி நீங்கள் வாங்கும் போது எப்படி இருந்ததோ அந்த மாதிரி மாறிடுங்க. ஸோ இப்போ நான் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் என்னோடய சிங்கை பாருங்கள், ஃபஸ்ட்டு எவ்வளோ உப்பு கரைகள் படிஞ்சிருந்தது, ஆனால் இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ நான் இதே மாதிரி தான் நான் ரெகுலராக வந்து நான் க்ளீன் பண்ணிக்கிட்டே வரேன். ஸோ நல்ல ரிசல்ட் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் 2ங்க, ஒரு மல்டிபர்பஸான லிக்விட் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பொடியை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே நம்ம வந்து கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட தூளுப்பு தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் தூளுப்பு வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இது கூட வந்து பாத்திரம் விளக்க யூஸ் பண்ணக்கூடிய லிக்விட் தான் நான் சேர்த்துருக்கிறேன். ஸோ இதுக்கு பதிலாகவும் உங்ககிட்ட சோப்பு தான் இருக்குது அப்படின்னா சோப்பை நீங்கள் கொஞ்சமாக துருவி சேர்த்துக்கலாம். இல்லை வாஷிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். ஸோ உங்ககிட்ட வீட்டில் என்ன இருக்குதோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க.
நெக்ஸ்ட்டு நான் அதில் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். அது வந்து அரிசி கழுவுன தண்ணின்னு எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு இதில் சேர்த்துருக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து ப்ளைன் வாட்டர் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு லிக்விட் மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த லிக்விடை பயன்படுத்தி உங்களோட கேஸ் ஸ்டவ், உங்களோட சிங்க் எல்லாமே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இதை டாய்லெட் க்ளீன் பண்ணி தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ என்னோடய டாய்லெட் வந்து பாருங்கள், பயங்கரம் வந்து கரைகள் வந்து படிச்சு போயிருக்குது. ஸோ இதை க்ளீன் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றத காட்டணும் அப்படின்றதுக்காக தான். இன்னொன்று நீங்களும் வந்து எப்படி ரிசல்ட் கொடுக்குதுன்றதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக நான் வந்து ஒரு 2 வீக்ஸ் போல் இந்த பாத்ரூம் வந்து யூஸ் பண்ணாமல் நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ண அந்த லிக்விடை பயன்படுத்தி நான் வந்து க்ளீன் பண்ணி பார்த்தேன். செம்ம ரிசல்ட் வந்து இருக்குதுங்க. ஸோ இப்போ அந்த லிக்விட் நான் வந்து எல்லா பக்கம் இந்த மாதிரி தெளித்து விட்டுட்டேன். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணி விடுறேங்க. ஸோ ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் நீங்கள் வெயிட் பண்ணாவே போதும். உங்களுக்கு பெரிய கொஷின் இருக்கலாம், நம்ம சேர்த்துக்கூடிய இந்த செம்மண் அதுக்கப்புறம் அந்த கடலைத்தூள் வந்து நம்ம டாய்லெட்டில் அடைச்சிக்குமா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். அந்த மாதிரிலாம் எந்த விதமான அடைப்பையுமே வந்து ஏற்படுத்தாது. அதே மாதிரி நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கிறதுமே ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும்தாங்க அந்த பொடி வந்து சேர்த்துருக்கோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டாய்லெட்டெல்லாம் அது வந்து அடைப்பை ஏற்படுத்தவே படுத்தாது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த லிக்விட் எல்லா பக்கமும் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த மாதிரி டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் தனியாக ப்ரஷ் வச்சுருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த ப்ரஷ்ஷை வச்சு நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மட்டும் இதை அப்படியே விட்டுடுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 10 மினிட்ஸ் மட்டும்தான் விட்டுருந்தேன். உங்களோட டாய்லெட் வந்து ரொம்ப அழுக்காக படிஞ்சிருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் இதை வந்து ஒரு 20 மினிட்ஸ் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து க்ளீன் ஆகிருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து நிறைய லிக்விட் நம்ம கடையில் வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது என்ன ரிசல்ட் கிடைக்குமோ அதே ரிசல்ட்டு தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தும் போதும் நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் அதிகமாக நம்ம பணம் கொடுத்து லிக்விட் வாங்கி நம்மளோட பணத்தையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்மளோட பாத்ரூமை எப்போவுமே பளபளன்னு புதுசாக நம்ம வந்து வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கி எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 3ங்க. அதே மாதிரி நம்ம பாத்ரூம் டைல்ஸையுமே நம்ம சூப்பராக வந்து க்ளீன் பண்ணலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய டைல்ஸ் வந்து நல்லா ஈரப்படுத்திக்கிட்டேன். ஈரப்படுத்தினதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பொடி இருக்கு இல்லையா, அந்த பொடியை நான் வந்து தூவி விட்டுக்கிறேங்க. இந்த பொடியை எல்லா பக்கமும் நான் தூவி விட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா அதில் இருக்கக்கூடிய அழுக்குகள், கரைகள் எல்லாமே வந்து சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடும். மெயினாக வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம ஹேர் வாஷ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அந்த ஹேர் வாஷ் பண்ணதோட அந்த அழுக்கு அது எல்லாமே பார்த்திங்கன்னா டைல்ஸில் பயங்கரமாக வந்து பிடிச்சு போய் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய அந்த உப்புமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே படிஞ்சு போய் பயங்கர கரைகள் இருக்கும். அது எல்லாத்தையுமே இது வந்து சூப்பராக ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ நான் வந்து உடனே தான் உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன். நல்ல ரிசல்ட் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கி இந்த டைல்ஸில் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ஸோ நான் ஒரு வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்க்ரப் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ இப்படி க்ளீன் பண்ணும்போது நல்லா வந்து அழுக்குகள் எல்லாமே வந்து போகுங்க. பாருங்கள் எவ்வளோ பளபளப்பாக புதுசாக மாறிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததாக்கா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய டிப்ஸ் வீடியோ என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க, அதையும் செக் பண்ணி பாருங்கள்.